தீபாவளி வந்தாலே நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது இந்த பட்டாசு தாங்க. தீபாவளி செலிப்ரேஷன்ல இந்த பட்டாசு இல்லாம எந்த வேலையும் நடக்காது. அப்படி இந்த பட்டாசு இருக்கு பாத்தீங்களா, அதுல அந்த ஊசி பட்டாசுல இருந்து வான வேடிக்கை வரைக்கும் நம்மளுக்கு எப்படி ஒர்க் ஆகுது, அதுல இருந்து இந்த சவுண்டெல்லாம் எப்படி வருது, அதுல இந்த கலர்லாம் எப்படி வருது அப்படிங்கிறத பத்தி நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். அது என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை மிஸ் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. நான் உங்க மோகன், welcome to Moka Vlog. பொதுவா இந்த பட்டாசோட சயின்ஸும் ராக்கெட்டோட சயின்ஸும் கிட்டத்தட்ட ஈக்குவல் தான். இந்த பட்டாசு எப்படி வேலை செய்யுதோ அதே மாதிரி தான் ராக்கெட் சயின்ஸும் ஒர்க் ஆகுது. ஆனால் இது ரெண்டுக்குமே பெரிய வித்தியாசம் இல்லை, அதோட அளவும் அதோட சைஸும் தான் வித்தியாசமே தவிர மற்றபடி இதோட ஒர்க்கிங்கும் அதோட ஒர்க்கிங்கும் கிட்டத்தட்ட சேமாக தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த பட்டாசுல முக்கியமாக நாலு பொருட்கள் இருக்கும். ஃபர்ஸ்ட் எரிபொருள். எந்த ஒரு பொருள் எரியறதுக்குமே அதுக்கு ஒரு எரிபொருள் தேவை. இப்போ நம்ம வண்டி ஓட்டுறோம் அப்படின்னா நம்மளுக்கு பெட்ரோல், டீசல் அந்த மாதிரி தேவை. அதே மாதிரி ஒரு நெருப்பு எரிக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டில் முன்னாடி விறகெல்லாம் எரிச்சிருப்போம். அப்போது அந்த இடத்துல விறகு எரிக்கிறதுக்கு தேவைப்படுற பொருட்கள் தான் எரிபொருள். இங்கே அதுக்கு என்ன யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா சார்கோலை யூஸ் பண்ணுறாங்க, அதாவது கறியை யூஸ் பண்ணுறாங்க, கறி துகள்களை யூஸ் பண்ணுறாங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சிடைசர். அதாவது நம்மளுக்கு நெருப்பு எரியறதுக்கு ஆக்சிஜன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு இடத்துல ஆக்சிஜன் இல்லை அப்படின்னா அந்த இடத்துல நெருப்பு எரியாது. அதே மாதிரி இந்த இந்த பட்டாசும் இல்லை ராக்கெட் ஆகட்டும், அதில் ஆக்சிடைசர் வந்து கம்பல்சரியாக வச்சுருப்பாங்க. அதில் அந்த நெருப்பு எரியறதுக்கு தேவையான ஆக்சிஜனை வந்து இந்த கெமிக்கல் வந்து நமக்கு கொடுக்கும். இது மூலியமா ஃபியூவல் வந்து நல்லாவே எரியும். அதுக்காக ஆக்சிடைசரை யூஸ் பண்ணுவாங்க. இதுல முக்கியமா வந்து பாத்தீங்க அப்படின்னா பொட்டாசியம் நைட்ரேட் அப்படிங்கிற இந்த கெமிக்கலை அதிக அளவு யூஸ் பண்ணுவாங்க. இது நம்மளுக்கு எப்படி கேஸ் சிலிண்டர் ஒர்க் ஆகுதோ அதே மாதிரி அந்த சின்ன பட்டாசு ஆகட்டும் இல்லை பெரிய பட்டாசு ஆகட்டும் அதுக்குள்ள அதுக்கேற்ற சைஸ்ல வச்சிருப்பாங்க. அதுல அந்த நெருப்பு எரியறதுக்கு தேவையான ஆக்சிஜனை வந்து இந்த இந்த கெமிக்கல் வந்து நமக்கு கொடுக்கும். மூணாவது பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கலர். எந்த பட்டாசு எந்த கலர்ல நம்மளுக்கு வரணும். இப்போ வான வெடிக்கை வரும் அப்படின்னா அது வெடிச்சு ரெட் கலர்ல வரணுமா, ப்ளூ கலர்ல வரணுமா, இல்லை கிரீன் கலர்ல வரணுமா, அப்படி நம்மளுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலர் வர வைக்கிறதுக்கு இந்த மாதிரி கலரண்ட்டை யூஸ் பண்ணுவாங்க. இதுக்கு கெமிக்கல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெட் கலருக்கு ஸ்ட்ரான்டியம் யூஸ் பண்ணுவாங்க, பச்சை கலருக்கு பேரியம் யூஸ் பண்ணுவாங்க, நீல நிறத்துக்கு தாமிரத்தை அதாவது காப்பரை யூஸ் பண்ணுவாங்க, மஞ்சள் நிறத்துக்கு சோடியமை யூஸ் பண்ணுவாங்க. அந்த பொருள் எடுத்து நீங்க தனியா எரிய வச்சீங்கனாலுமே அது அந்த கலர்ல தான் எரியும். இப்போ உதாரணத்துக்கு நீங்க சோடியமை எடுத்து எரிய வச்சீங்க அப்படின்னா அது எல்லோ கலர்ல தான் எரியும். இது மாதிரி அந்தந்த கெமிக்கல் எடுத்து எரிய வைக்கும் போது அந்தந்த கலர்ல வரும். இதை தான் ப்ராப்பரா டிசைன் பண்ணி அந்த பட்டாசுலையும் நம்மளுக்கு யூஸ் பண்ணியிருப்பாங்க. நாலாவது இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள், பைண்டர். இப்போ லாஸ்டா சொன்ன அந்த மூணு பொருட்களையும் ஒன்று சேர்க்கறது தான் இந்த பைண்டரோட வேலை. இப்போ இதுக்கு முன்னாடி சொன்ன அந்த பொருட்கள் எல்லாமே நம்மளுக்கு ஒரு சில கெமிக்கல் காம்பினேஷன்ல வச்சிருப்பாங்க. அது ஒன்னோட ஒன்று சேராம கூட இருக்கும். அதுக்காக இந்த பைண்டர் கெமிக்கலை யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு அந்த இருக்க ரேஷியோலாம் மிக்ஸ் ஆகாம கரெக்டான லெவல்ல இருக்கும். அதுக்கு தான் இந்த பைண்டர் அப்படிங்கிற இந்த பொருளை யூஸ் பண்ணுவாங்க. இதுக்கு யூஸ் பண்ற கெமிக்கல் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா டெக்ஸ்ட்ரின் அப்படிங்கிற ஒரு விதமான பசையை தான் இதுக்கு யூஸ் பண்றாங்க. இப்போ நம்ம கிட்ட இந்த நாலு கெமிக்கலும் இருந்துச்சு அப்படின்னா நம்மளாலையும் பட்டாசு தயாரிச்சிட முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கதான் ட்விஸ்ட் இருக்கு. இப்போ நம்மளுக்கு எந்த கெமிக்கல் எந்த லெவல்ல இருக்கணும், அது எப்ப வெடிக்கணும் அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்கு. ஃபர்ஸ்ட் பாக்குற நம்ம பட்டாசு எதுன்னு பாத்தீங்க அப்படின்னா ஸ்பார்க்லஸ், அதாவது கம்பி மத்தாப்பு அப்படின்னு சொல்லுவோம். இந்த சங்கு சக்கரத்தை நம்ம பற்ற வைக்கிறதுக்கோ இல்லை கையில பிடிச்சி நம்ம விளையாடுறதுக்கோ தீபாவளி அப்படின்னாலே இது இல்லாமல் இருக்காது. இது எப்படி ஒர்க் ஆகுது, இதுல இருந்து எப்படி பொறி வருது, இதுல எப்படி கலர் கலரா வருது அப்படிங்கிறத பத்தி நாம இப்ப பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இதை எப்படி வெடிக்காம இருக்குது அப்படின்னா இதுல பெருசா வெடிக்கக்கூடிய பொருட்களை வந்து இதுல சேர்க்க மாட்டாங்க. அதுக்கு பதிலா ஒரு கம்பியில அலுமினியம் அல்லனா இரும்பு துகள்களை வந்து இதுல வைப்பாங்க. இது என்ன பண்ணும்னா இது கூடவே சேர்த்து ஆக்சிடைசரையும் வைப்பாங்க. இப்போ லாஸ்டா சொன்ன அந்த மூணு பொருட்களையும் பவுடர் ஆக்கி நம்மளுக்கு அந்த கம்பி மேலே வச்சிருப்பாங்க. இது நீங்கள் எங்கே பார்க்கலாம் அப்படின்னா, நீங்கள் அந்த வெல்டிங் பட்டறைக்கெலாம் போயிருந்தீங்க அப்படின்னா வெல்டிங் அடிக்கிற இடத்துல ஒன்று வந்து கேஸ் வரும், இன்னொன்று வந்து ஆக்சிஜன் வரும். அது ரெண்டும் சேர்ந்து தான் எரிய வைக்கும் போது நம்மளுக்கு ஒரு மாதிரி ஸ்பார்க் வர மாதிரி நம்ம பார்த்துருப்போம். அந்த சயின்ஸ் தான் இதுலேயும் ஒர்க் ஆகுது. இதில் என்னன்னா இதுலேயே பவுடர் இருக்கும், இதுலேயே ஆக்சிடைசரும் இருக்கும். அது பற்ற வைக்கும் போது அது எரிஞ்சு பொறி பொறியா நம்மளுக்கு வர மாதிரி டிசைன் பண்ணியிருப்பாங்க. ரெண்டாவது இதுதான் நம்மளுக்கு எல்லாருக்குமே பிடிச்ச விஷயம், பிஜிலி வெடின்னு சொல்லுவோம், இல்லைன்னா வந்து ஓலை வெடி, இந்த மாதிரி நிறைய சொல்லுவோம். அது இல்லாமல் பாம்பு இருக்கும். இந்த மாதிரி வெடிக்கக்கூடிய பொருட்கள் எந்த வெடியாக இருந்தாலும் சரி, குருவி வெடி, லட்சுமி வெடி, எந்த வெடியாக இருந்தாலும் சரி, அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு நம்ம பார்ப்போம். இதுக்கு முக்கியமான பொருட்கள் என்ன அப்படின்னா ஃபிளாஷ் பவுடர் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம முன்னாடி சொன்ன அந்த சார்கோலையும் ஆக்சிடைசரையும் ஒரு குறிப்பிட்ட காம்பினேஷன்ல மிக்ஸ் பண்ணி வைக்கிறதுக்கு பேர் தான் ஃபிளாஷ் பவுடர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வெடிக்கக்கூடிய திறமையில இருக்கும். இதை நாம எந்த அளவுக்கு நம்ம பைண்ட் பண்றோமோ, அதாவது ஒரு ப்ரெஷரான ஒரு இடத்துல எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சுற்றி வைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு அது வெடிக்கும் போது சத்தமும் அதிகமாக வரும். அந்த ஓலை வெடியோ இல்லை அந்த ஊசி வெடியோ இல்லைன்னா பிஜிலி வெடியோ வந்து பார்த்தீங்கன்னா சின்னதான ஒரு ரோலில் பேப்பரில் சுற்றி இருப்பாங்க. ஆனால் அதில் உள்ளே இருக்க அந்த ஃப்ளாஷ் பவுடர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று தான். அப்போது அது வெடிக்கும் போது அது குறிப்பிட்ட சவுண்டு நமக்கு வரும். இதுவே இதோட கொஞ்சம் பெரிய சைஸில் பிஜிலி வெடி இருக்கும், இல்லைன்னா குருவி வெடி, இல்லைன்னா வந்து லக்ஷ்மி வெடி அந்த மாதிரி இருக்கும். அது என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அதில் சுற்றி இருக்க அந்த பைண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். அதனால அது வெடித்து செதுறும் போது நம்மளுக்கு சவுண்டு வந்து அதிகமாக வரும். ஆனால் உள்ளே யூஸ் பண்ணியிருக்க ஃப்ளாஷ் பவுடர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று தான். உள்ளே என்ன இருக்கும் அப்படின்னா இந்த கரித்துகளும் அது கூட வந்து பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் அந்த மாதிரி சில ஆக்சிடைசரும் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இதனால தான் இது நல்லா வெடிச்சு சவுண்ட் கிடைக்குது நமக்கு. மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கலர் கலராக எரிஞ்சு வரக்கூடிய இந்த ஹேண்ட் டார்ச் அப்படின்னு சொல்லுவோம். இதுல வெடிக்கக்கூடிய அந்த ஃபிளாஷ் பவுடருக்கு பதிலாக நம்மளுக்கு கலராக எரியக்கூடிய, அதாவது மெதுவாக எரியக்கூடிய சில கெமிக்கல்ஸை யூஸ் பண்ணியிருப்பாங்க.
அதனால இது மெதுவாக எரிஞ்சு நம்மளுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். முன்னாடி சொன்ன மாதிரி நம்மளுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலரையும் அந்த மெதுவாக எரியக்கூடிய கெமிக்கலையும் கலக்கும் போது நம்மளுக்கு அது மெதுவாக எரிஞ்சுட்டு அந்த கலரும் நம்மளுக்கு வெளியே வரும். இப்போ சிகப்பு கலர் வேணும் அப்படின்னா ஸ்ட்ரான்டியம் நைட்ரேட்டையும், இல்லை பச்சை கலர் வேணும் அப்படின்னா நம்ம பேரியம் நைட்ரேட்டையும் யூஸ் பண்ணும்போது அந்த கலர்ல நம்மளுக்கு அவுட்புட் கிடைக்கும். நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பாட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். மிகப்பெரிய சயின்ஸ் இருக்கும் இதுக்குள்ள. இந்த இது பார்க்கறதுக்கு ரொம்ப சின்னதாக இருக்கும், ஆனால் இதுக்குள்ள மிகப்பெரிய சயின்ஸ் ஒளிஞ்சிட்டு இருக்கு. எரியக்கூடிய, அதாவது வெடிக்கக்கூடிய ஃபிளாஷ் பவுடருக்கு பதிலாக நின்று எரியக்கூடிய சில கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அது கூடவே நம்மளுக்கு அந்த பொறி பொறியாக வர்றதுக்காக அலுமினியம் இல்லைன்னா இரும்பு இல்லைன்னா டைட்டானியம் துகள்களை வந்து இதுக்குள்ள வச்சிருப்பாங்க. அது நெருப்போட எரியும் போது நம்மளுக்கு பொறி பொறியா வரும். இது கூடவே நம்மளுக்கு எப்பயும் போல எரியக்கூடிய அந்த கரித்துகளை வச்சிருப்பாங்க. அது கூடவே நம்மளுக்கு ஆக்சிடைசரும் வச்சிருப்பாங்க. அந்த முக்கோண ஷேப்ல மேல இருக்க அந்த சின்ன ஹோல்ஸ் வழியா உள்ள இருந்து வேகமா வரும்போது நம்மளுக்கு அந்த அதிகமான ஃபோர்ஸ் கிடைக்குது. இப்போ நம்ம தண்ணி இருக்கு அப்படின்னா தண்ணியை நம்ம டேங்க்ல இருந்து திருவிட்டு அந்த பைப்பை ஒரு பக்கம் அழுத்தி பிடிச்சோன்னா நம்மளுக்கு டிஸ்டன்ஸா போய் விடுவோம் பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி இந்த டிசைனை வந்து டிசைன் பண்ணி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதனால தான் நம்மளுக்கு ஃப்ளவர் பாட்ஸ் வந்து இந்த மாதிரி ஒர்க் ஆகுது. அது சைஸ் மாற மாற அதோட ஹைட்டும் மாறுறதை நம்ம கவனிச்சிருப்போம். அஞ்சாவது இந்த ஃப்ளவர் பாட்ஸ் கூடவே விடுவோம் சக்கராஸ், அதாவது சங்கு சக்கரம் அந்த மாதிரி நம்ம சொல்லுவோம். இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னா இதுலேயுமே நம்மளுக்கு வெடிக்கக்கூடிய கெமிக்கலுக்கு பதிலாக எரியக்கூடிய கெமிக்கல் வச்சுருப்பாங்க. அதை ரவுண்டு ஷேப்பில் கொடுத்துருக்கனால இதுக்கு பின்னாடி நியூட்டனோட தேர்டு லா வந்து அப்ளை ஆகும். இப்போ ஒரு பொருள் வந்து ஒரு ஒரு திசையில நோக்கி வரும்போது அது ஆப்போசிட் திசையில போகும் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு படிச்சிருப்போம். அதே மாதிரி தான் இந்த சங்கு சக்கரத்தை நீங்க எடுத்துட்டு நேராக வச்சீங்கன்னா எரிஞ்சிட்டே இருக்கும், சும்மா எரிஞ்சிட்டே இருக்கும். அதையவே நம்ம ஒரு ஷேப்ல நம்ம வச்சிருக்கும் போது அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு பால் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அது தரையோடு இருக்கும் போது என்ன ஆகும்னா அந்த எரி எரியிற இடத்துக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் அது மூவ் ஆர மூவ் ஆக ஆரம்பிக்கும். அது நான் ரவுண்ட் ஷேப்பில் இருக்கனால நம்மளுக்கு அழகாக ரவுண்ட் ஷேப்பில் அது தீர்ற வரைக்கும் சுற்றிட்டே இருக்கும். ஆனால் ஒவ்வொரு டைம் இந்த சங்கு சக்கரமும் இந்த ஃப்ளவர் பார்ட்ஸும் வெடிக்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்போது என்ன பிரச்சனை இருக்குன்னா உள்ள அந்த பைண்டர் அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல, அது வந்து ஒரு சில சமயம் வந்து கரெக்டாக பைண்ட் ஆகாமல் இருக்கும். அந்த கெமிக்கலோ இல்லை அந்த ஆக்சிடைசரோ கரெக்டாக ஒர்க் ஆகாமல் இருக்கிற சமயத்தில் அதிகமான சத்தத்தில் வெடிக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். ஆறாவது ராக்கெட் இல்லைன்னா ஸ்கை ஷாட்ஸ், அதாவது வான வேடிக்கை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ராக்கெட் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னா இதில் முக்கியமாக மூணு பொருள் இருக்கும். ஒன்று கைடிங் ஸ்டிக் இருக்கும், ஒன்று பே லோடு அப்படின்னு இருக்கும், அதாவது மேலே போய் என்ன என்ன ரியாக்ஷன் ஆகணும் அப்படிங்கிற பே லோடு. அப்புறம் ராக்கெட்டை மேலே ஏற்றுறதுக்கு உண்டான எனர்ஜி தேவைப்படும் இல்லையா, அதுக்கு உண்டான கெமிக்கல் இருக்கும். இப்போது ராக்கெட்டை நீங்கள் நேராக வச்சுட்டு கீழே பற்ற வச்சிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கீழே நெருப்பு வர ஆரம்பிக்கும். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். நம்ம இந்த சங்கு சக்கரத்துக்கு யூஸ் பண்ண மாதிரி அதே கெமிக்கல் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அது கீழே வரும், கீழே வந்துகிட்டே இருக்கும். அப்போது கீழே வரும்போது என்ன ஆகும்னா ஆப்போசிட் டைரக்ஷன் நமக்கு மூவ் ஆக ஆரம்பிக்கும் இல்லையா.
அப்படி அந்த ராக்கெட் வந்து மேலே எழும்பி மேலே போக ஆரம்பிக்கும். இதுவே அந்த குச்சி இல்லைனாலும் இல்லை அந்த மேலே இருக்க அந்த கப்பு இல்லைனாலுமே என்ன ஆகும்னா ராக்கெட் வந்து வேற வேற டிசைனில் போக ஆரம்பிக்கும். இதனால தான் ராக்கெட்டை விடு விடும்போது பார்த்து விடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ நம்ம பற்ற வச்சுட்டோம், ஆனால் அது கீழே வெடிக்காம மேலே போய் எப்படி வெடிக்குது அப்படின்னு நம்ம யோசிச்சிருப்போம். அங்கே தான் இந்த ஃபியூஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வருது. இந்த ஃபியூஸ் என்ன பண்ணுது அப்படின்னா, நம்ம எப்படி ஒரு டைமர் செட் பண்ணுறோமோ ராக்கெட்டுக்கும் ஒரு டைமர் அப்படின்னு ஒன்று கொண்டு வராங்க. அதாவது இந்த ராக்கெட்டோட ஹெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த வெடிக்கக்கூடிய பொருள் இருக்கும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த உந்து உந்து சக்திக்கு உண்டான எனர்ஜி இருக்கும். அந்த ரெண்டுக்கும் நடுவில் ஒரு ஃபியூஸ், அதாவது அந்த திரி மாதிரி வச்சுருப்பாங்க. இது எரிஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த ஃபியூஸ் வந்து ஃபயர் ஆக ஆரம்பிக்கும். அப்போது அதுக்கப்புறம் அது வெடிக்கிற மாதிரி டிசைன் பண்ணியிருப்பாங்க. இது ராக்கெட்டுக்கு. ஆனால் இதே மாதிரி ஸ்கை ஷாட்டுக்கும் இதே மாதிரி ஒரு பிரின்சிபல் தான் ஒர்க் ஆகும். ஆனால் இந்த இந்த ஸ்கை ஷாட் இந்த வான வேடிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா ராக்கெட் மாதிரி ஒரு குச்சோ இல்லை அந்த மாதிரி இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறத நம்ம பார்த்துருப்போம். இங்கே இந்த கான்செப்ட் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னா, அந்த வெடிக்கக்கூடிய பொருள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வச்சிருப்பாங்க. அதில் நம்மளுக்கு ஆப்போசிட்ல ஃபயர் ஆகி போகிற மாதிரி வச்சிருந்தாங்க இல்லையா, இதுக்கு பார்த்தீங்கன்னா வெடிக்கிற மாதிரியே வச்சிருப்பாங்க. இப்போ நம்ம சின்ன வயசுல விளையாண்டுருப்போம். நம்ம இந்த ஊசி வெடியோ இல்லை லட்சுமி வெடியோ ஒரு இடத்துல வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு பாத்திரத்தையோ இல்லை ஏதாவது ஒரு பொருளையோ வச்சு நம்ம வெடிக்க வைப்போம், அது மேலே போகும். அதே மாதிரி தான் இங்கேயும் ஒரு கான்செப்ட் ஒர்க் ஆகுது. இந்த வான வேடிக்கை இந்த மாதிரி பொருட்களில் அந்த ஷேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வெடிக்கக்கூடிய மருந்தெல்லாம் கொட்டி வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே ரவுண்டு ஷேப்பில் இப்போ அந்த வான வேடிக்கை வந்து எந்த என்ன நடக்கணும், அந்த வான வேடிக்கை வானத்தில் போய் என்னவா இருக்கணும் அப்படிங்கிறத டிசைன் பண்ணி வச்சுருப்பாங்க. இல்லை அது வெடித்து பூ மாதிரி வரணுமா, இல்லை வெடித்து கொட்டணுமா, இல்லை அதுலேருந்து பேராஷூட் வரணுமா, இல்லை அதுலேருந்து டிராகன் வரணுமா, இல்லை அதுலேருந்து ஏதாவது நேம் வரணுமா அப்படிங்கிற எல்லாமே இந்த மாதிரி ரவுண்டு பால்குள்ளே தான் இருக்கும். இதை நம்ம மேக்சிமம் பார்த்துருக்க மாட்டோம். இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபியூஸ் இருக்கும், அதாவது அந்த திரி இருக்கும். அந்த திரி வந்து வெளியே வந்து இருக்கும். இப்போ நம்ம அந்த வான வெடிக்கை பற்ற வச்சோம்னா அந்த வெடியை வந்து வெடிக்க ஆரம்பிக்கும். அப்போது அங்கே வெடிச்ச உடனே என்ன ஆகும், அது அப்படியே மேலே பறக்கும் இல்லையா? அப்போது நம்மளுக்கு இந்த சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் இருக்க இந்த டியூப் வழியாக அதிகமான ஃபோர்ஸில் மேலே போகும். அப்போது அந்த மேலே இருக்க பொருள் வந்து வெயிட் கம்மியாக இருக்கனால நல்ல உயரத்துக்கு வந்து வீசி எறியப்படும். சின்னதாக இருக்க வான வேடிக்கை வாங்கினீங்கன்னா பார்த்தீங்கன்னா அது சைஸ் சின்னதாக இருக்கும், அது மேலே போகிறது வந்து கம்மியாக இருக்கும். இதுவே பெரிய சைஸில் வாங்கினீங்க அப்படின்னா ரொம்ப ஹைட் போகும். அதுதான் இதுக்கும் அதுக்கும் உள்ள வித்தியாசம். இப்போ எந்த சைஸில் வேணுமோ அதை டிசைன் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம பற்ற வச்சோம் அப்படின்னா அது இங்கிருந்து மேலே போகிற டைமில் அந்த உள்ளே இருக்க பாலோட அந்த ஃபியூஸ் வந்து ஃபயர் ஆகிடும். அப்போது அந்த ஃபயர் ஆகிட்டு அது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் மேலே போகணுமோ அவ்வளோ தூரம் மேலே போனதுக்கு அப்புறம் தான் அது வந்து ட்ரிகர் ஆகிற மாதிரி டிசைன் பண்ணியிருப்பாங்க. அந் அதுக்கேற்ற மாதிரி அந்த ஃபியூஸோட லென்த்தை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போது அந்த பால் வந்து மேலே போனதையுமே மேலே போய் வெடித்து அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன கலர் வேணுமோ இல்லை என்ன பொறி வேணுமோ என்ன ஷேப்பில் வேணுமோ நம்ம டிசைன் பண்ணியிருப்போம் இல்லையா, அது வந்து வெடித்து நம்மளுக்கு அங்கேருந்து ஒரு அழகான ஒரு வியூவாக நம்மளுக்கு கிடைக்குது. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம சின்ன சின்ன குழந்தைங்களுக்கும் கூட நம்ம சொல்லி கொடுத்து வளர்த்தணும் அப்படின்னா அவங்க அதுக்கு பின்னாடி இருக்க சயின்ஸை தெரிஞ்சுப்பாங்க. இது மூலிமா நிறைய பேர்த்துக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போல் யூஸ்ஃபுல்லான வீடியோ போகிற நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரை.